Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து ஒரு 5:45க்கெலாம் தண்ணி ஊற்றிட்டேன். சரி அப்படியே ஒரு ரெண்டு வீடியோ எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்க ஒரு காய் கிடந்துச்சுங்க. இங்கே பாருங்களேன், இந்த ஒரு காய் இருந்துச்சு. இது வந்து இந்த இலைகள்ங்க. இந்த இலைகள் வந்து எல்லா தொட்டிலையும் நான் வந்து விதை போடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், தன்னால் அது முளைச்சிச்சு. ஆனால் நம்ம ஏற்கனவே வாட்டர் மில்லன் எல்லாம் வளர்த்துருக்கோமா, ஸோ வாட்டர் மில்லனோட இலைகள் மாதிரி இருக்குது. ஸோ இது வாட்டர் மில்லன், சரி ஏதோ ஒரு சீடோட கலந்து வந்திருக்கு போல் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நிறைய நிறையாங்க எல்லா தொட்டிலும் கச்ச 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 கச்சன்னு இந்த நம்ம சுக்காங்காய் எப்படி நம்ம வீட்டில் அவ்வளோ வளர்ந்து கிடக்குது, பிடுங்கி போட மனசு இல்லாமல் வச்சுருக்கேன். அதே மாதிரி இதுவும் நிறைய இருந்துச்சு. ஆனாலும் ஒரு தொட்டிக்கு ஒன்று அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லேயும் ஒரு ஒரு செடியை விட்டுட்டு மற்ற எல்லாத்தையுமே நான் வந்து பிடுங்கி போட்டுட்டேங்க. ஏன்னா வாட்டர் மில்லன் சரி இருந்துட்டு போகுது, இவ்வளோ ஆசை ஆசையாக நம்ம வீட்டுக்கு நம்ம விதை போடாமலே வருதே, நமக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, வேணான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் வளர்த்தோம். சரி ஏன்னா அதுக்கு தனி ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் தேவைப்படுது, அதனால நம்ம அதை வேணான்னு விட்டுட்டோங்க. இப்போ எல்லாத்துலேயும் வளர்ந்ததுனால சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேங்க. பார்த்தா இன்றைக்கி ஒரு காய் கிடக்குது. அதில் பார்த்தா நீலக்காயாக வருது. வரும்போதே அப்படி வட்டமாக வந்து அப்புறம் தான் நீளமாக இது நீலக்காயாக வந்துச்சு. எனக்கு அதனால் டவுட்டாக இருந்ததா கூகுள் பண்ணி பார்த்தேங்க. கூகுள் வந்து இந்த காயை பார்த்த உடனே என்ன சொல்லுச்சு அப்படின்னாக்க, இது வந்து குக்கும்பர் வெரைட்டி அப்படின்னு சொல்லுச்சு. உடனே இலைகளை காமிச்சேன். இலைகளை காமிச்ச உடனே அது என்ன சொல்லுது அப்படின்னா BITTER MELON அப்படின்னு சொல்லுதுங்க. நான் வாட்டர் மிலன் நினச்சா அது பிட்டர் மிலனாக இருக்குது அப்படின்னா எப்படிங்க சாப்பிட முடியும், கசப்பான ஒரு மிலன் அப்படின்னு அது சொல்லுது. தயவு செஞ்சு உடனடியாக இதை பார்க்கக்கூடிய உறவுகள் இது என்ன அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். நான் இன்னும் கூட தெளிவாக அதோட காயை காமிக்கிறேன். ஒருவேளை அது கசக்கக்கூடிய காய் அப்படின்னு நமக்கு அது பிரயோஜனம் இல்லாதது அப்படின்னா நான் எல்லா தொட்டிலையும் பிடுங்கி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்கு அவ்வளோ, ஆனால் பிடுங்கி கூட போட முடியாது. வேணும்னா வேரை மட்டும் எடுத்து எடுத்து விட்டுறலாம் எல்லாத்துலேயும். அவ்வளோ கச்ச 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 கச்சன்னு அப்படி பின்னி பிணைஞ்சு அவங்க தாங்க ஃபுல்லாக ஆக்கிரமிச்சிருக்காங்க. சரி வாட்டர் மில்லனாக இருந்தால் ஏதோ ஒரு காய் வந்தால் கூட வரட்டும் அப்படின்னு சொல்லி எல்லா தொட்டிலையும் ஒன்று ஒன்று விட்டுட்டு எனக்கு அது அவ்வளோ என்ன சொல்கிறது மனசு கஷ்டமாக இருந்தது. அவ்வளோ ஆனால் வளர்ந்துருக்குது பிடுங்கி போட. ஆனால் தொட்டிலலாம் கூட வளர்ந்துருந்ததுங்க. எல்லாத்தையும் பிடுங்கி பிடுங்கி போட்டேங்க. தயவு செஞ்சு உடனே எனக்கு ரிப்ளை பண்ணுறீங்களா? Okay friends, bye.